வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரேக் பேசுகிறேன். The beautiful session of goal setting, how to be a millionaire. பணக்காரன் ஆகிறது எப்படி, கோடீஸ்வரன் ஆகிறது எப்படி, லட்சாதிபதி ஆகிறது எப்படி, கடனை அடைப்பது எப்படி, எல்லாத்துக்கும் ஒரே மூல மந்திரம் இருக்கு. என்ன தெரியுமா? கோல் செட்டிங். இதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இவ்வளோ அழகான விஷயங்கள் இருக்கா, இதை பண்ணால் லைஃப் மாறுமா? நமக்கு நிறைய செல்ஃப் எஜுகேஷன் இருக்கு இல்லை? பட் என்ன மாதிரி எஜுகேஷன் இருக்கு? நம்ம நிறைய புக்கு படிக்கிறோம், நிறைய கோர்சஸ்லாம் அட்டன் பண்ணுறோம், நமக்கு எல்லாமே தெரியும். சரி, இலக்குகள்னு ஒரு புத்தகத்தை படிக்கிறோம், படிச்சிருக்கோம். நிறைய பேர் படிக்கல. பிரையன் ட்ரேசியோட புக்கு தமிழில் கூட இருக்கு, முடிஞ்சா படிச்சு பாருங்க. அந்த புத்தகத்தை படித்தவர்கள் எத்தனை பேர் இலக்குகளை நிர்ணயிச்சிட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க? Think and grow rich, Think and grow ரிச்சை விட ஒரு நல்ல புக்கு இருக்குமா? மனமே பணம், ரைட்? அதை படித்தவர்கள் எத்தனை பேர் பணக்காரனா மாறி இருக்காங்க. நான் என்ன உங்கள்ட்ட கேட்குறேன்னா, ஒரு புத்தகத்தை படிப்பதாலேயோ ஒரு கோர்ஸை எடுப்பதாலேயோ ஒரு ட்ரைனிங் அட்டன் பண்ணுறதால உங்கள் வாழ்க்கை மாறிவிட போவதில்லை. சர்வ நிச்சயமா மாறாது. எப்ப மாறும்? ஒவ்வொரு நாளும் நிறைய ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்றோம், எக்ஸிக்யூட் பண்றோமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. நான் சொல்றேன், ஒரு மனிதன், ஒரு சக்சஸ்ஃபுல் மனிதன் ஒரு நாளைக்கு என்ன மாதிரியான பிளான் சொல்லி டிசைட் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணா அவன் ஜெயிச்சான். அதை மாத்தி சொல்றேன், ஒரு நாள் என்பதை மாத்தி சொல்றேன். பில்கேட்ஸ் எனக்கு பிடிச்சது, உலகத்தின் மிகப்பெரிய கோடீஸ்வரர் பில்கேட்ஸ். அவர் சொல்றார், not even waste your single micro second அப்படிங்கிறார். சிங்கிள் மைக்ரோ செகண்ட், ஒரு செகண்ட்ல ஆயிரத்துல ஒண்ணு, அதை கூட வேஸ்ட் பண்ணாதாங்கிறார். நாம கொஞ்சம் யோசிங்க, வாழ்க்கையில நினைச்சதெல்லாம் ஜெயிச்சிட்டோமா, அச்சீவ் பண்ணிட்டோமா? ஏன் பண்ணல? உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்களா? நாலேஜ் முக்கியம், அப்ளைங் நாலேஜ். இந்த கோர்ஸ் உங்களுக்கு எல்லாத்தையும் தரும். திரும்ப சொல்றேன், இந்த கோர்ஸ் எதுக்காக எடுக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் நான் சொல்றேன். ஒவ்வொரு மனிதனும் காலையில இருந்து நைட்டு வரைக்கும், காலையில 4 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் ஒர்க் பண்ண முடியும் நான் சொல்றேன். உங்களால சம்பாதிக்க முடியும், அச்சீவ் பண்ண முடியும், எல்லாம் முடியும். பட் மக்கள் எப்படி இருக்காங்க தெரியுமா? 97% மக்களுக்கு இலக்குகள் இல்லை. அவங்களுக்கு இலக்குனா என்னன்னு தெரியல, அதனாலதான் அவங்க ஜெயிக்கல. பட் இந்த கோர்ஸ் உங்களுக்கு எதை கொடுக்கும்னா, உங்களுடைய பெஸ்ட் வெர்ஷன் அவங்கள்ட்ட காட்டும். நீங்க யாருன்ற நிஜத்தை உங்களுக்கு காட்டும்.
97% மக்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த 3% மக்கள்ல ஒருத்தரா நீங்க மாறுறதுக்கு இந்த கோர்ஸ் யூஸ் ஆகுது, அவ்வளவுதான். இந்த கோர்ஸ் ஏன் எடுக்கணும்? நிறைய விஷயங்களை பார்க்குறேன். லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லும் போதோ இல்லை இதை பண்ணுங்கன்னு ஒரு ஷார்ட்கட் சொல்லி தரும் போதோ டக்கு டக்குன்னு போற மக்கள், ஒரு லைஃப் ஸ்டைல் வீடியோவை ஆர்வப்படுற மக்கள் ஏன் ஒரு ஸ்ட்ராட்டஜி வீடியோவை பார்க்கறது இல்லை? ஒருத்தர் சொல்லித்தரலையா, என்னோட லைஃப் ஸ்டைலை காட்டினேன், 10 லட்சம் பேர் பார்த்தாங்க, நான் அதை எப்படி அந்த லைஃப் ஸ்டைலுக்கு வந்தேன்னு சொன்னேன், 10,000 பேர் பார்த்தாங்க. இதுதான் அந்த கேப். நான் திரும்ப சொல்றேன், இலக்குகளை பத்தி 97% மக்களுக்கு தெரியல. நீங்கள் எதுல இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க? 97%லயா, 3%லயா? அந்த 3% மாற்றுவதற்கான ஒரு பங்களிப்பு தான் இந்த கோர்ஸ். இந்த கோர்ஸை எடுத்து நான் திரும்ப சொல்றேன், இந்த கோர்ஸும் ஏற்கனவே இருக்க கோர்ஸ் மாதிரினா தயவு செய்து இந்த கோர்ஸ்குள்ள வராதீங்க. நான் சொல்வதை 5 நாள் கேட்டு, ஏன்னா இது நியூ இயர்க்காக தான் அந்த கோர்ஸை நம்ம போட்டிருக்கோம். இந்த நியூ இயர் நான் எப்படி நான் பாக்குறேன்னா, ஃபினான்ஷியல் ஃப்ரீ நியூ இயர். உங்களுக்கு கடன் இருக்கா, அந்த கடனை அடைப்பதற்கான வருடம் அதை நான் பார்க்கிறேன். அதற்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வேணும்ல. 5 நாள் மாத்துமா, 5 நாள் நான் சொல்லி கொடுத்துருவேன். அதை செய்வது யார்? அந்த 5 நாளும் வந்து அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி உங்களால என்னது ஃபுல்ஃபில் பண்ண முடிஞ்சு அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டீங்கன்னா நீங்க ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஜெயிச்சிட்டீங்கன்னு சொல்ல, உங்களுக்கு ஒரு சக்சஸ் ப்ளூ பிரிண்ட் இருக்கு. அதுதான் சொல்றேன் உங்களுக்கு. அதாவது நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா என்ன வேணும்னு தெரியல. நான் ஒரே ஒன்று சொல்றேன் பாருங்களேன், கண்ணை மூடி உட்காந்து, நான் திரும்ப சொல்றேன், கண்ணை மூடி உட்காந்து எனக்கு என்ன வேணும், ஏன் என் வாழ்க்கை எப்படி இருக்கு, நான் நிறைய பிளான் பண்றேன், எதுக்குமே எக்ஸிக்யூட் ஆகலையே, எனக்கு என்ன ரியலா வேணும், 5 வருஷத்துக்கு அப்புறம் நான் எப்படி இருப்பேன், 10 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருப்பேன், 20 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருப்பேன், இதை யோசிச்சீங்கன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க. யோசிச்சா போதுமா? நிறைய பேர் யோசிக்கிறது இல்லை, அதை செய்யறது இல்லை. யோசிச்சு இந்த கோர்ஸ் அட்டன் பண்றதன் மூலம், ஜஸ்ட் 5 days attend பண்றதன் மூலம் உங்கள் வாழ்க்கையோட மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. திரும்ப சொல்றேன், இந்த என்விரான்மெண்ட்டை பிளேம் கேம் பண்ணாதீங்க, பிளேம் கேம் கம்ப்ளைண்ட் கேம் பண்ணாதீங்க. வாழ்க்கையில நிறைய பேரால அவங்க லைஃபை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா அவங்களுக்கு இந்த பிளான் ஆஃப் ஆக்ஷன் இல்லை. அந்த பிளான் ஆஃப் ஆக்ஷனை தான் நான் 5 நாள் கற்றுத்தர போறேன். அன்ப்ரொடக்டிவ் டைமை எப்படி ப்ரொடக்டிவ் டைமை மாத்துறது, இலக்குகள்ன்ற ஒற்றை வார்த்தையை வச்சு நீ எப்படி வந்து பணக்காரனா மாறுவது, கடனை அடைப்பது. திரும்ப சொல்றேன், கத்துக்க தயாரா இருந்தீங்கன்னா கத்துக் கொடுக்க நான் தயாரா இருக்கேன். ஆனா கத்துக்கொள்வதை இம்ப்ளிமெண்ட் பண்ண நீங்க தயாரா இருக்கீங்களா? இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. See on top.